வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த சில்க் சாரிக்கு நம்ம வந்து ரெண்டு கலர் வச்சு ஒரு சூப்பரான சிம்பிளான மாடல் பிகினர்ஸும் ஈஸியாக தைக்கிற மாதிரி தைக்க போகிறோம். எப்படி தைக்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த சாரியோட கலர் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு லைட் க்ரீன் கலரில் தான் இருக்குது. அதுக்கு வந்து நீல கலரில் பார்டர் இருக்குது. முந்தானையும் அந்த நீல கலரில் தான் வந்திருக்கு. அதே மாதிரி முந்தான கலரில் தான் ப்ளவுஸ் பீஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ப்ளவுஸ் பீஸை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. லைனிங்லேயும் நல்ல கிளாத்லேயும் அந்த முதுகு பீஸை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கிளாத் வந்து இதுதான் சில்க் காட்டன். இது வந்து தனியாக வாங்கி கொடுத்தது தான். இப்போ அவங்க வந்து கைக்கும் மாடல் தைக்கிறதுக்காக கஸ்டமரே வாங்கி கொடுத்துட்டாங்க. இப்போ நான் அதில் வந்து ஒரு ஏழரை இன்ச்சு அகலத்துக்கு நமக்கு வந்து இந்த மாடல் வைக்கிறதுக்காக தேவைப்படும். அதுக்காக நீளமாக நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஏழரை இன்ச்சு அகலம். சாரீலேருந்து இந்த ப்ளவுஸ்க்கு வந்து நம்ம கட் பண்ணல. அதே மாதிரி சாரியோட கலருக்கு தனியாக எடுத்து கொடுத்ததுனால இப்போ எல்லாத்துக்குமே நம்ம வந்து சாரீலேருந்து கட் பண்ண முடியாது அப்படின்ட்டு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ இவங்க வந்து சாரீலேருந்து கட் பண்ணால் அவங்களுக்கு சரியாக இருக்காது அப்படிங்கிறதுனால தனியாக எடுத்து கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த பீஸை வந்து நான் அப்படியே ரெண்டாக மடித்து வச்சு ஜாயின் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த மாதிரி நீளமாக இருக்க பீஸை ரெண்டாக இந்த மாதிரி ஜாயின் போட்டு கொஞ்சம் நடுவில் வந்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டு இப்படி விரித்தோம் அப்படின்னா பெரிய பீஸாக வந்துடும். அது வந்து நமக்கு நெக் அப்படி வச்சு தைக்கிறதுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அதை வந்து அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வந்து அந்த நல்ல கிளாத் இருக்கு இல்லையா, அதோட உள்பக்கத்தில் லைனிங்கை வச்சு ஒரு ஜாயிண்ட் மட்டும் போட்டு எடுத்து வச்சிடலாம். இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தி அஞ்சு சைஸுக்கு மேலேயே வரும். கொஞ்சம் பெரிய சைஸ் தான். அதனால் கொஞ்சம் நமக்கு தைக்கிறதுக்குமே டைம் வந்து கொஞ்சம் அதிகமாக ஆக தான் செய்யும். இப்போ லைனிங்கும் நல்ல கிளாத்தையும் ஜாயிண்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து லைனிங்கோட அளவுக்கு நல்ல கிளாத்தை கட் பண்ணி எடுப்போம் இல்லையா, அதே மாதிரி சுற்றியும் கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மாடல் தைக்க வேலையை ஆரம்பிக்க வேண்டியதான். அதுக்கு முன்னாடி நம்ம முதுகு பீஸ் எல்லாம் மடித்து தைச்சிட்டு அதுக்கப்புறம் ஆரம்பிக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு மாடலுக்கும் ஒவ்வொரு மாதிரி நம்ம வந்து தைக்கிறதுக்கு வரோம்னு சொல்லியிருக்கேன். இப்போ வந்து அந்த எக்ஸ்ட்ரா பீஸெல்லாம் கட் பண்ணிவிட்டு முதுகு பீஸ் வந்து மடித்து தைச்சி விட போகிறேன். அந்த சரியான அளவுக்கு வந்து நம்ம உயரத்தை கவனிச்சுட்டு மடித்து தைச்சிட்டு டாட் வந்து இப்போ பிடிக்கல, டாட்டு கடைசியில் பிடிச்சிடலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறமா நம்ம அந்த மாடல் தைக்கிறதுக்காக கேன்வாஸ் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த கேன்வாஸை வச்சு தான் இன்றைக்கி வந்து அந்த துணி வந்து தைக்க போகிறோம் மாடல் வச்சு. இப்போ அந்த பீஸை வந்து லைனிங் பக்கமாக இந்த மாதிரி ரெண்டாக மடித்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த சென்டரில் நல்லா நீளமாக கோடு வந்து போட்டு விட்டுடலாம், அந்த நடுப்பகுதி தெரிகிறதுக்காக. இப்போ இதில் நம்ம அந்த ஷோல்டர் இருக்குது பாருங்கள், அந்த ஷோல்டரில் மடிப்பு பக்கத்தில் இருந்து ஒரு மூணு இன்ச்சு அகலத்துக்கு நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இதை கட் பண்ணி எடுத்துட போகிறேன். இது நெக்கோட அகலம்தான். நெக்கோட அகலம் வந்து எல்லாருக்குமே இந்த மாதிரி வராது. இப்போ இவங்களுக்கு நார்மலாக ரெண்டே முக்கால் இன்ச்சு வந்து நான் எடுப்பேன் அப்படின்னா அது கூட கால் இன்ச்சு சேர்த்து கேன்வாஸில் வந்து அகலத்தை எடுத்திருக்கேன். அப்போ தான் நமக்கு தச்சு முடித்ததுக்கப்புறம் சரியான அளவு வரும்.
அதே மாதிரி உயரமும் நமக்கு வந்து எந்த அளவுக்கு தேவை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். நான் வந்து நெக்கோட உயரம் வந்து பதினோரு இன்ச்சு, அது கூட ஒரு அரை இன்ச்சு சேர்த்து பதினொன்றரை இன்ச்சு எடுத்திருக்கேன். அதே மாதிரி அந்த உயரம் முடிகிற இடத்துலையும் மூணு இன்ச்சு அகலத்தை மார்க் பண்ணி இந்த மாதிரி மேலேருந்து கீழே வரைக்கும் பாக்ஸ் வந்து வரைஞ்சி விட்டுருக்கேன். இப்போ இந்த நெக்கு வந்து நம்ம ஷோல்டர்லேருந்து கீழே வரும்போது கொஞ்சம் உள்பக்கமாகவும் அப்படியே அந்த பாக்ஸ் வரைஞ்சிருக்கும் பாருங்க, அந்த பகுதியில் வரும்போது நல்லா இதழ் மாதிரி கொஞ்சம் அந்த பாக்ஸை விட்டு வெளிப்பக்கமாகவே ஒரு கால் இன்ச்சுக்கு மேலவே வளைஞ்சி வர்ற மாதிரி கொடுத்து நுனி வந்து கொஞ்சம் நல்லா இறக்கி கொடுத்து வரைஞ்சிருக்கேன். இப்போ வந்து அந்த நெக்கோட அளவு வந்து வரைஞ்சிருக்கோம் பாருங்க, அதுக்கு வெளிப்பக்கமாக டேப் வச்சுட்டு நான் அப்படியே வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு அகலத்துக்கு சின்ன சின்ன புள்ளிகளாக வச்சு மார்க் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். இப்போ இந்த இந்த பாடியோட சைஸுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா பெரிய சைஸ் தான். அதே மாதிரி நெக்கும் அகலம் அதிகமாக வரும், ஷோல்டரும் வந்து அகலமாக வரும். அப்படிங்கிறதுனால நான் இதில் வந்து இந்த நெக்கு வெளிப்பக்கமாக வரைகிறோம் பாருங்க ரெண்டு இன்ச்சுக்கு, அதை வந்து ரெண்டு இன்ச்சு அளவில் வரைஞ்சிருக்கேன். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு அகலத்துக்கு வரைஞ்சா போதும். ஏன்னா எப்போவுமே வந்து அந்த மாடல் தைக்கிறத பொறுத்து நம்ம அந்த நெக்கோட அகலத்தையும் பார்க்கணும், பாடியோட சைஸையும் பார்க்கணும். அப்படி பார்த்து தான் நம்ம இந்த நெக்கோட அகலம் வந்து எப்போவுமே வந்து கட் பண்ணணும். இப்போ வந்து நம்ம வெளிப்பக்கமாக மொதல் வரைஞ்சிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து கேன்வாஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து விலகி போகாமல் இருக்கிறதுக்கு இதில் ஒரு பின் போட்டு வச்சிடலாம். புதுசாக தைக்கிறவங்களுக்கு இந்த டிப்ஸ் வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது வந்து நம்ம சரியான அளவில் நெக் வந்து வரைஞ்சிருந்தோம் பாருங்க, அந்த அளவு வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். மேலே கேன்வாஸில் இந்த மாதிரி ஒரு அரை இன்ச் அளவுக்கு இடம் விட்டுட்டு கட் பண்ணோம் அப்படின்னா அது கொஞ்சம் நம்ம வச்சு அயன் பண்ணும்போது விலகி போகாமல் இருக்கும். இப்போ கேன்வாஸ்லேருந்து நெக்கு கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த க்ரீன் கலர் கிளாத்து வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் பாருங்க, அதை இந்த மாதிரி உள்பக்கத்தில் நல்லா விரித்து வச்சிடலாம். இப்படி வந்து இந்த கேன்வாஸில் ஒரு பசை வந்து இருக்கும், அந்த பசை பகுதி வந்து துணியை ஒட்டி வரணும். கேன்வாஸை நான் வந்து அப்படி கமத்தி வச்சுருக்கேன். இப்போ அப்படி வச்சுட்டு அயன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அந்த கேன்வாஸுக்கு வெளிப்பக்கமாக ஒரு அரை இன்ச் அளவுக்கு கிளாத்தை விட்டுட்டு இதை அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த கட் பண்ணி இருக்கோம் இல்லையா, அதெல்லாம் நம்ம வந்து மறுபடியும் அந்த கேன்வாஸோட அளவுக்கு அப்படியே மடித்து உள்பக்கமாக தையல் போட போகிறோம். இது வந்து நம்ம இதுக்கு மேலே பைப்பிங் கொடுத்து தைக்கிறதா இருந்தால் கூட தைக்கலாம். ஆனால் இதில் வந்து நம்ம லேஸ் வச்சு தான் கவர் பண்ண போகிறோம். அப்போ இந்த பிசுறு வந்து தெரியாத அளவுக்கு இப்படி உள்பக்கமாக மடித்து விட்டு தையல் போட்டோம் அப்படின்னா ஒரு காலிஞ்சு அளவில் லேஸாக இருந்தாலும் இந்த இடத்துல வைக்கலாம், பிசுறு தெரியாமல் ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த முறையில் நீங்கள் தைச்சி பாருங்கள், அது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். இந்த தையல் மட்டும் கொஞ்சம் மடித்து தைச்சி போடுற மாதிரி இருக்கும். அதனால் தச்சுட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இப்போ இந்த தையல் போட்டு எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே முதுகு பீஸை ரெடி பண்ணி வச்சோம் பாருங்க, அதை வந்து எடுத்துட்டு அதோட உள் பக்கம் லைனிங்கில் இந்த இந்த க்ரீன் கலர் கிளாத்தோட நல்ல கிளாத்து படுற மாதிரி இந்த மாதிரி வைக்கலாம். இப்படி வச்சுட்டு நம்ம ஏற்கனவே அந்த கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் பாருங்க, அது ரெண்டு பக்கமும் லேசாக கட் கொடுத்தது, அதுவும் வந்து நம்ம கேன்வாஸும் ஒன்றா இருக்கிற மாதிரி வைக்கணும். அந்த க்ரீன் கலர் கிளாத்தில் அந்த தையல் போட்டிருக்க இடம் சென்டர் பகுதியும் மார்க் பண்ணியிருந்த சென்டரும் ஒன்றா வர்ற மாதிரி மேலேருந்து கேன்வாஸுக்கு முன்னே ஒரு தையல் போட்டு முடித்து எடுத்து விடணும். அதுக்கப்புறமா நம்ம அந்த கேன்வாஸு வந்து நம்ம தையலுக்கு காலிஞ்சி சேர்த்து தான் விட்டு கட் பண்ணியிருக்கோம். அதனால் கேன்வாஸோட அந்த முடிகிற பக்கத்தில் கிளாத்தில் தான் தையல் போடணும். அப்படியே நம்ம அந்த கேன்வாஸ் லெவலுக்கே தையல் போட்டு கொண்டுட்டு வரலாம். கொண்டுட்டு வந்து இன்னொரு பக்கத்தில் வந்து வெளியில் எடுத்துட்டா அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த ஒரு காலிஞ்சி அளவுக்கு கிளாத்தை விட்டுட்டு கேன்வாஸுக்கு வெளிப்பக்கமாக இருக்கக்கூடிய கிளாத் எல்லாமே கட் பண்ணி எடுக்கணும். இனி வந்து அந்த வளைவுகள் எல்லாமே சின்ன சின்ன கட் கொடுத்து விட்டுட்டு நம்ம இதை அப்படியே திருப்பி எடுக்கணும். இப்போது இந்த க்ரீன் கலர் கிளாத்து வந்து நல்ல பக்கத்துக்கு மேலே வந்துடும். நம்ம தைக்கும்போது உள் பக்கத்தில் வச்சு தான் தையல் போட்டு எடுத்தோம். இப்போ திருப்பி எடுக்கும்போது நல்ல பக்கத்துக்கு மேலே வந்துடும். இப்போ இதை அந்த நுனிகளெல்லாம் சரியாக எடுத்து விட்டுட்டு நுனியில் மட்டும் ஒவ்வொரு தையல் வந்து போட்டு விட்டுறலாம். இந்த கார்னர் வரும்போது கொஞ்சம் கவனமாக கவனிச்சுட்டு நம்ம வந்து இந்த தையலை போடுறது பார்க்க நீட்டாக இருக்கும். இப்போ அப்படியே அந்த விளிம்பு பகுதியில் தையல் போட்டுட்டு திருப்பி கொண்டுட்டு வந்து அந்த வெளிப்பக்கமாக நம்ம அந்த க்ரீன் கலர் கிளாத்து முடிகிற இடத்துல அப்படியே அந்த விளிம்பு பகுதியில் தையல் போட்டு எடுத்துடலாம். இனி இந்த க்ரீன் கலர் கிளாத்துக்கு மேலே நம்ம வந்து கொஞ்சம் மார்க்கரை வச்சு கொஞ்சம் கோடு வந்து போட்டு விடலாம். அந்த மாதிரி கிராஸ் கிராஸாக இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு நம்ம இதுக்கு மேலே தையல் வந்து போட போகிறோம். இப்போ இந்த மாடல் பார்த்திங்கன்னா நமக்கு கஸ்டமரே நம்மகிட்ட அனுப்பி கேட்ட மாடல் தான். வாட்ஸ்அப்பில் அனுப்பி இது மாதிரி தைச்சி கொடுங்க அப்படின்னு கேட்டது தான். இப்போ இதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு பக்கம் ஃபுல்லாகவே நான் வந்து மார்க்கரால் கோடு போட்டிருக்கேன். இதை இப்போ அப்படியே வந்து ரெண்டாக மடிச்சுக்கிட போகிறேன். இந்த மாதிரி நல்லா வந்து மடிச்சுட்டு கையிலால் நல்லா தட்டி ராவி விட்டோம் அப்படின்னா ஒரு பக்கத்தில் வரைஞ்சம் பாருங்க, அது வந்து அடுத்த பக்கத்தில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அச்சு விழுந்திருக்கும். மறுபடியும் அதுக்கு மேலே நம்ம வந்து இந்த மாதிரி வரைஞ்சி விட்டுடலாம். இது எதுக்காக அப்படின்னா ஒரே பக்கத்தில் வர்ற மாதிரி தையல் வந்து இந்த பக்கமும் வந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து இந்த பக்கமும் கொஞ்சம் மார்க் பண்ணி வரைஞ்சி விட்டுருக்கேன். இப்போ இந்த மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த இடத்துலலாம் நம்ம வந்து தையல் போட போகிறோம். இப்போ இந்த க்ரீன் கலருக்கு மேலே ப்ளூ கலர் கிளாத்தை வச்சு இந்த நூலை வச்சு நம்ம வந்து தையல் போட போகிறோம். தையல் வந்து எப்படின்னா முதல்ல ஆரம்பித்த இடத்துலேருந்தே அப்படியே ரிவர்ஸ் எடுத்தோம் அப்படின்னா இந்த தையல் வந்து ஒரே இடத்துல ரெண்டு தையல் விழும். அப்போ இது வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். இதில் வந்து நம்ம அந்த ப்ளவுஸோட கலரும் சாரியோட கலரும் மாறி மாறி வந்திருக்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி இந்த நூலையும் அதுக்கு மேலே கலர் வித்தியாசமாக தெரிகிறது மாதிரி நான் வந்து தையல் போட்டிருக்கேன். அது ரொம்ப நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ இந்த மாதிரி ஆரம்பித்து உள்ளே வரணும், மறுபடியும் ரிவர்ஸ் எடுத்து அப்படியே வெளியே எடுத்து அப்படியே ஒரு தையல் வந்து நான் போட்டுவிட போகிறேன்.
பிகினர்ஸாக இருந்தாலுமே இந்த மாடல் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக தைக்கலாம். இப்போ இதேமாதிரி தைச்சிங்க அப்படின்னா தைச்சி பார்த்துட்டு எப்படி இருந்து அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே வந்து தையல் போட்டு போட்டு இந்த பக்கம் வந்து ஷோல்டர் வரைக்கும் கொண்டுட்டு வந்தாச்சு. இனி வந்து நம்ம அந்த தையல் போட்டு முடிச்சதுக்கப்புறமா அந்த நெக்கு முடிச்சிருக்கோம் பாருங்கள், அதுக்கு வெளியில் வந்து இந்த மாதிரி நூலாக தான் நிற்கும். இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இப்போ வந்து இதுக்கு மேலே மறுபடியும் பைப்பிங் வந்து கொடுக்க போகிறோம். அதனால இந்த இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த நூலை மட்டும் நம்ம கழுத்தில் எதுவுமே கட் பண்ணிடாத அளவுக்கு நூலை மட்டும் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ அந்த க்ரீன் கலர் கிளாத் வந்து முடிகிற இடம் இருக்குது பாருங்க, அதில் வந்து காப்பர் கலரில் ஒரு காலிஞ்சி அளவுக்கு லேஸ் வந்து வச்சு தைச்சிட்டு விட போகிறேன். இப்போது இந்த இடத்துல பிசுறு வந்து இல்லை, இருந்தாலுமே நம்ம வந்து இந்த அவுட்லைன் வந்து இந்த மாதிரி ஒரு சிம்பிளான லேஸ் வந்து கொடுக்கும்போது ரொம்ப நீட்டாக இருக்கும். அதனால இந்த லேஸ் வந்து வச்சு கொடுத்துட போகிறேன். இந்த காப்பர் கலர் வந்து சேரீல அந்த பார்டரில் காப்பர் கலர் வந்திருந்து அதனால இது ரொம்பவே மேட்ச் ஆகுது. இப்போ ஒரு தையல் போட்டதுக்கப்புறமா லேஸுக்கு வெளிப்பக்கமாகவும் இன்னொரு தையல் வந்து அந்த இடத்துல போட்டு விடலாம். இது வந்து பின்பக்கத்துக்கு மட்டும்தான் அந்த லேஸ் வச்சு இந்த இடத்தோட முடித்து எடுத்திருக்கேன். இப்போ முன்பக்கமும் நான் ஏற்கனவே தச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இன்னுமே இதில் ஒரு வேலை பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ வலது பக்கம் மட்டும் நான் எடுத்திருக்கேன். இப்போ அந்த நெக் வந்து முடிச்சு வச்சுருக்கேன் பாருங்க, அதுக்கு அரை இன்ச்சுக்கு வெளிப்பக்கமாக அந்த லேஸை வந்து இந்த இடத்துல வச்சு தையல் போட்டுட போகிறேன். அப்போ முன்பக்கத்துக்கும் நம்ம வந்து இந்த லேஸ் வச்சு தைக்கிறதும் தனியாக துண்டாக தெரியாமல் இப்போ நம்ம ஷோல்டரை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வச்சு தைச்சிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ அந்த லேஸ் வந்து த தைச்சதுக்கப்புறமா நான் வந்து இப்போ ஷோல்டரை வந்து ஜாயின் பண்ணிவிட போகிறேன். ஷோல்டரை ஜாயின் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு அமுக்கு தையல் மாதிரி இந்த விளிம்பில் வந்து போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், பிசுறு வந்து மேலே வராது. அடுத்தது வந்து இந்த ப்ளவுஸோட பீஸில் கொஞ்சம் கிளாத் வந்து இருந்தது, அதை வந்து கிராஸாக கட் பண்ணிக்கிட போகிறேன். இது நம்ம நெக்கை சுற்றியும் பைப்பிங் கொடுக்கணும், அதுக்காக தான் ஒன்றேகால் இன்ச்சு அகலத்துக்கு கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்றா வச்சு கிராஸாக வச்சுட்டு நம்ம எப்போவுமே வந்து தையல் போடுவோம் இல்லையா பைப்பிங் தைக்கிறதுக்கு, அதே டைப்பில் இதை வந்து தையல் போட்டு எடுத்துடலாம். இப்போ கொஞ்சம் அந்த பிசுரெல்லாம் அதிகமாக நின்றுது அப்படின்னா கொஞ்சம் சரியான அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு, இது நீளமான பீஸாக வந்திருக்கு, இதை ஒரு பக்கத்தில் விளிம்பை மட்டும் மடித்து தையல் போட்டுடலாம்.
இந்த பீஸ் வந்து ஒரே லெவலாக இருந்தது அப்படின்னா தான் நம்ம பைப்பிங் தைக்கும்போது நல்லாயிருக்கும். அதனால கொஞ்சம் முன்ன பின்ன அதிகமாக குறவு அப்படி வந்ததுனால ஒரே பாயிண்ட்டுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிடுங்க. இப்போ வந்து இதோட நல்ல பக்கம் கிராஸ் பீஸோட நல்ல பக்கமும் இந்த ப்ளவுஸோட நல்ல பக்கமும் ஒன்றா வர்ற மாதிரி வச்சுட்டு கழுத்தோட ஆரம்பிக்கிற இடத்துல ஒரு அரை இன்ச்சி அளவுக்கு வெளியில் விட்டுட்டு மடித்து அப்படியே தையல் போட்டு கொண்டு வந்துட்டுருக்கேன். இது வந்து நம்ம ஏற்கனவே கழுத்து வந்து முடிச்சிருக்கிறதுனால கழுத்தோட விளிம்பில் தான் நான் தையல் போடுறேன். ஆனால் அந்த கிராஸ் பீஸ் மட்டும் ஒரு கால் இன்ச் அளவுக்கு வெளியில் இருக்கிற மாதிரி பார்த்துருக்கேன். இந்த வீடியோ வந்து தெளிவாக இல்லை அப்படின்னா நம்ம சேனலில் பைப்பிங் தைக்கிற வீடியோ வந்து தனியாக நான் வந்து அதுக்குன்னு கொடுத்துருப்பேன். அதை வந்து கவனமாக பாருங்கள். ரொம்பவே தெளிவாக அதில் கொடுத்துருப்பேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் எல்லாம் பண்ணியிருக்கீங்க. அதனால் இந்த மாதிரி வீடியோ வந்து வேணும் அப்படின்னா அதையும் நீங்கள் பாருங்கள். பைப்பிங் வீடியோவே நிறைய வீடியோ நம்மகிட்ட இருக்குது. இப்போ இன்னொரு பக்கம் இந்த நெக்கு முடிகிற இடம் வரைக்குமே நான் வந்து கொண்டு முடித்து எடுத்துட்டேன். இப்போ இதை அப்படியே உள் பக்கமாக மடித்து விட்டு தையல் போடலாம். இப்போ இந்த கலர் பார்த்திங்கன்னா ப்ளூ கலர் அப்படிங்கிறதுனால அந்த வீடியோவுக்கு ரொம்ப தெளிவாக அந்த இடங்கள்ல நூல் வர்றதெல்லாம் தெரியலை. க்ரீன் கலரில் மட்டும்தான் கொஞ்சம் நூல் தெரிகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிடுங்க. அதனால் இப்போ பாருங்கள், நம்ம அந்த க்ரீன் கலர் கிளாத்துக்கு மேலே அந்த ப்ளூ கலர் பைப்பிங் வரும்போது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். முன்பக்கத்தில் வந்து இந்த பைப்பிங் வந்து தெரியவே செய்யாது. ஏன்னா ப்ளவுஸும் அந்த பைப்பிங்கும் ஒரே கலரில் வர்றதுனால. இப்போ இதில் மட்டும் நம்ம வந்து பைப்பிங் போட்டு இந்த கார்னர் வரக்கூடிய இடத்துலையும் பைப்பிங்கை கொஞ்சம் சரி பண்ணி எடுத்து விட்டுட்டு திருப்பி தையல் போட்டு எடுத்தோம் அப்படின்னா நீட்டாயிரும். இப்போ முன்பக்கத்துக்கும் நம்ம வந்து ஷோல்டரை ஜாயின் பண்ணிவிட்டு பைப்பிங் தைச்சி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த முதுகோட நடுப்பகுதியில் ஒரு கோவி டிசைனில் ஒரு பேட்ச் ஒர்க் வந்து வச்சுருக்கோம். இது பார்க்குறதுக்கு சிம்பிளாகவும் நீட்டாகவும் இருக்குது. ஆனால் வந்து தைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆக தான் செய்யும். ஏன்னா எல்லா வேலைகளுமே கொஞ்சம் நுணுக்கமாக செய்கிற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் இந்த க்ரீன் கலர் கிளாத்துக்கு மேலே தையல் போட்டோம் பாருங்க, ப்ளூ கலர் நூல் வச்சு, அது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் முன்பக்கமும் சேர்ந்த மாதிரி ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு இந்த லேஸ் வச்சு பைப்பிங்கெல்லாம் வச்சுருக்கிறது பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.